ஹாய் உறவுகளே, வாங்க ஒரு குட்டி சாங் பார்க்கலாமா? எப்போ போல் சுமி வருஷன் ரெண்டு லைன் உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கா இல்லையான்னு கமெண்டில் சொல்லிவிட்டு லைக் போட்டு போங்க. வியூஸ் பார்க்குறீங்க, லைக் போட மாட்டீங்க, கமெண்ட்டும் பண்ண மாட்டீங்க. அடுத்த பதிவில் பண்ணுவீங்க, நான் காத்திருக்கேன். சரி, ஓகே, பதிவுக்குள்ளே போகலாமா? மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இழுக்குதையா மானே, மந்தார செடி ஓரத்தில் மாமா நடத்துகிற படத்தில் நானே மருதானே பூசவா வீணே. ஐயோ, அதுக்கு மேலே தெரியலையே. என்னடா சுமி வருஷன்னு சொல்லி நல்லா போயிட்டுருக்கேன்னு நினச்சேன், வேலையை காட்டிடுச்சு பார்த்தீங்களா? எப்போ பார்த்தாலும் இப்படி தாங்க. ச்சே, மறந்து போயிடுறேன். நான் உங்ககிட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கரெக்டாக தாங்க எடுத்துகிட்டு வரேன். அது ஏனோ தெரியலங்க, மறந்துடுறேன். இதுக்கு பேர் தான் படபடப்புன்னு லாஸ்ட்டு பதிவுலேயும் சொன்னேன். ஆனால் ஒருத்தரும் கமெண்ட் பண்ணல, அந்த மாதிரி வேறு யாருக்காச்சும் இருக்கான்னுட்டு. சரி பரவாயில்ல விடுங்க, இருந்தாலும் சொல்லுவோம். மல்லிகை மொட்டு மனசை தொட்டு இழுக்குதையா மானே, மந்தார செடி ஓரத்தில் மாமா நடத்துகிற படத்தில் மானே மருதானே பூசவா. ஓ, அவ்வளோதாங்க. ஓகேவா? Anyway, thank you so much and take care and bye bye. இதுக்கு மேலே ரொம்ப பேச மாட்டேன், ரொம்ப பாடி கொல்ல மாட்டேன் யாருக்கும். Tata, good night, thank you so much. வரட்டா.